இப்பொழுது CAPI FE3 தனிநபர் விவரங்களின் உள்ளீடு செய்வதற்கு தொடர்பான பகுதியின் நான்காவது பகுதியில் உங்களை சந்திக்கின்றேன். இப்போது நான்காவது பகுதியில் நயனி என்பவரின் இறுதிப் பெயரினை குறிப்பிட்டு அவரது விவரங்களினை உள்ளீடு செய்யுமாறு கோருகின்றது. நான் இங்கு ஓகே என்பதனை கிளிக் செய்கின்றேன். அவருடைய தேசிய அடையாள இலக்கத்தினை வழங்குமாறு கோருகின்றது. அவர்களிடம் தேசிய அடையாள இலக்கம் இல்லாத அதனை வெற்றிடமாக விட்டு வலப்பக்க அரவினை கிளிக் செய்கின்றேன். இப்பொழுது அவர் ஆணா பெண்ணா என கூறுகிறார். பெண் என்பதனை தெரிவு செய்கின்றேன். அவருடைய குடும்பத் தலைவருடனான அவருடைய உறவு முறை பற்றி கோருகின்றது. நான் அவன் மகள் என்பதனால் மகன் அல்லது மகள் என்பதை தெரிவு செய்கின்றேன். அவர் மதகுரு தொடர்பான விவரங்களை கூறுவது நான் ஒரு மதகுரு அல்ல என்பதனை தெரிவு செய்கின்றேன். நயனியின் பிறந்த வருடத்தினை இப்பொழுது குறிப்பிடுகின்றது. நான் அவர் பிறந்த வருடம் 2012 என்பதனை இங்கு நாங்கள் கவனிக்க வேண்டிய விடயம், ஏற்கனவே இருந்த நாங்கள் அடையாள அட்டை இலக்கம் வழங்கி இருந்தால் பிறந்த வருடம் இங்கு சரியாக கணக்கிடப்படுகின்றது. ஆனால் இங்கு அடையாள அட்டை இலக்கம் வழங்கப்படாமையினால் நாம் இந்த விவரத்தை உள்ளீடு செய்ய வேண்டும். நான் 2012 என்பதை உள்ளீடு செய்து வலப்பக்க அரவினை கிளிக் செய்கின்றேன். பிறந்த மாதத்தினை கோருகின்றது, ஜனவரி என்பதை தெரிவு செய்கின்றேன். பிறப்பு இலங்கையில் பதியப்பட்டுள்ளதா என்பதிலிருந்து ஆம் என்பதை தெரிவு செய்கின்றேன். விவாகமானவரான ஒருபோதும் விவாகம் ஆகாதவர் என்பதனை தெரிவு செய்கின்றேன். இவர் இந்து மதத்தைச் சேர்ந்தவர் என்பதனை தெரிவு செய்கின்றேன். இவர் ஒரு இலங்கை தமிழர் என்பதனை தெரிவு செய்கின்றேன். இவருடைய குடியுரிமை இலங்கை என்பதனை தெரிவு செய்கின்றேன். அவர் பிறந்தபோது அவரின் தாயார் வசித்த மாவட்டம் இதே மாவட்டம் என்பதனை தெரிவு செய்கின்றேன். இவர் இந்த மாவட்டத்தில் பிறப்பிலிருந்து வசிக்கின்றார் என்பதனை தெரிவு செய்கின்றேன். இப்பொழுது அவருடைய அதாவது இவருடைய நிர்வாக நடவடிக்கைக்கான பிரதேச அள பிரிவு எது என கோரப்படுகின்றது. நான் இங்கு பதவியா என்பதனை தெரிவு செய்கின்றேன். இவருக்கு ஏதாவது தொற்றா நோய்கள் காணப்படுகின்றதான எதுவும் இல்லை என்பதனை தெரிவு செய்கின்றேன். இவர் கடந்த முதல் கல்வி நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளார் ஆம் என்று குறிப்பிட்டு அவர் கல்வி பாடசாலை கல்வி அல்லது 13 வருட சான்றுபடுத்தப்பட்ட கல்வி என்பதனை தெரிவு செய்கின்றேன். அவர் கல்வி மாதம் வருடம் தரம் எது என்று கூறுகின்றது. நான் 8ஆம் தரத்தில் கல்வி கற்கின்றார் என்பதனை தெரிவு செய்கின்றேன். அவருக்கு ஸ்மார்ட் தொலைபேசியை பயன்படுத்த ஆற்றலுள்ள ஆம் என்பதனை தெரிவு செய்கின்றேன். அவர் கணனியை பயன்படுத்தியதிலே ஆம் என குறிப்பிடுகின்றேன். கண்ணாடி அணிபவரா என்று கோருகின்றது, இல்லை என குறிப்பிடுகின்றேன். அவர் பார்வை குறைபாடு உள்ளதா என கூறுகின்றது, இல்லை என்பதனை குறிப்பிடுகின்றேன். அவர் கேட்பதில் குறைபாடு உள்ளதான இல்லை என்பதை குறிப்பிடுகின்றேன். அவர் நடப்பதில் படிகள் ஏறுவது இல்லை என குறிப்பிடுகின்றேன். குறைபாடு இல்லை. அவருக்கு ஒருமுகப்படுத்தல் ஞாபகப்படுத்தல் குறைபாடு இல்லை என குறிப்பிடுகின்றேன். நாளாந்த வேலைகளை மேற்கொள்வது எதுவித குறைபாடும் இல்லை என்பதை குறிப்பிடுகின்றேன். வளமையாக மொழியில் தொடர்பு கொள்வதில் ஏதாவது குறைபாடு இல்லதான் இல்லை என குறிப்பிடுகின்றேன்.
அவருக்கு சிங்கள மொழியாற்றல் நன்று என்று தெரிவிக்கின்றேன். தமிழ் மொழியாற்றல் மிக நன்று என்பதை தெரிவிக்கின்றேன். ஆங்கில மொழி மிக நன்று என்பதை தெரிவிக்கின்றேன். எழுத வாசிக்க நன்று என்பதை தெரிவிக்கின்றேன். தமிழ் மொழியில் மிக நன்று என்பதை தெரிவிக்கின்றேன். ஆங்கில மொழியில் மிக நன்று என்பதை தெரிவிக்கின்றேன். இங்கு கவனிக்க வேண்டிய விடயம், இத்துடன் இவர் ஒரு சிறுமி என்பதனால், அதாவது இவர் ஒரு 15 வயதுக்குட்பட்ட சிறுமி என்பதனால் இவருடைய தகவல் சேகரிப்பு இத்துடன் நிறைவு பெறுகின்றது. இப்பொழுது நாங்கள் 3 நபர்களுடைய விவரங்களும் உள்ளீடு செய்யப்பட்டுள்ளமையினால் தனிநபர் உள்ளீடு செய்யும் விவரங்கள் உள்ளீடு செய்யும் பிரிவு முடிவடைந்து இப்பொழுது குடும்ப அலகின் விவரங்களை உள்ளீடு ஹவுஸ் விவரங்களை உள்ளீடு செய்வது ஆரம்பிக்கின்றது. எனவே இத்துடன் என்னுடைய 4வது பிரிவின் முடித்துக் கொள்கிறேன். நன்றி.